அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய பார்சல் தான் வந்திருக்கு. அதில் பெரிய கூத்தே நடந்திருக்கு. இந்த பார்சலில் தான் வந்திருக்கு. நம்ம ஓரளவு பிரித்து வச்சாச்சு. சரி, என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் இருக்குது. அதை தான் இப்போ எடுக்க போகிறேன். இந்த சைடில் வச்சுக்கிறேன். நல்ல ஒரு இப்போ டேபிள் கீபிள் எதுவுமே இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இதுதான் இந்த பாக்ஸு.
வீடு ஃபுல்லாக அங்கே அங்கே டேபிள் இருக்குது.
அங்கங்கே கே டேபிள் குப்பையெல்லாம் கிடக்குது தான், அது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம பிரிக்க போகிறோம்.
என்ன ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
எந்நேரம் திண்ணி பண்டார கணக்காக யோசிக்கக்கூடாது.
இல்லை, எனக்கு எதுவும்
கொஞ்சம் எம்ஏ லிட்ரேச்சர் படித்த புள்ள மாதிரி யோசிக்கணும். ஓகே, இந்த பாருங்க பாஸ்.
அதானே எப்போ பார்த்தாலும்
அடுத்தது இதுதான் பாக்ஸு. உங்கள் எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து MacBook Pro வாங்கியிருக்கிறோம்.
ஓரளவு என்ன நல்லாவே.
அதைத்தான் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தெரியுதுன்னு தெரியல. உள்ள ஒரு குட்டி பாக்ஸாக இருக்குது. அதுக்குள்ளே மூணு பாக்ஸை வச்சு கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இங்கே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டோம்னா ஆப்பிளில் வந்து அன்பாக்சிங் செய்கிறதெல்லாம் இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகாக இருந்தால் எடுத்துட்டேன், முடிஞ்சிச்சு. இன்னொரு சைடு அதே மாதிரி. இதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு கவர் ஆகுதுன்னு தெரியலை, இருந்தாலும் பரவாயில்ல, பார்ப்போம். இப்போ எடுக்கிறோம் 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 எடுக்கிறோம். அழகாக எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே இந்த டப்பா தூக்குறோம். ஸ்வீட் பாக்ஸு திறக்கிற மாதிரி தான்.
Sweet box, dress box.
Dress box, correct correct dress box திறக்கிற மாதிரி தான். அழகாக திறந்தாச்சு. ஓகே, நம்ம தலைகீழ தான் திறந்துட்டோம், அதுதான் பிரச்சனை. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதனால் இதை எடுத்து வச்சிருவோம். இதுதான் சார்ஜரு. எல்லோரும் லேப்டாப்லேருந்து வருவாங்க, நாங்கள் சார்ஜர்லேருந்து வரோம். அடுத்து ஆ ஒயரு மேலே வந்து சா லேப்டாப் தான் இருக்கணும்.
இல்லையே, மேலே என்ன இருக்கோ அதுதான் காமிப்பாங்க ஃபஸ்ட்டு. கேபிள்.
நம்ம தான் தலையில் தான் வந்துட்டோமே.
நீங்கள் அப்படியே திருப்பி இருக்க வேண்டியதானே.
சரி, இதுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. புக்குன்னு நினைக்கிறேன், புக்லெட்டுன்னு நினைக்கிறேன், யூசர் மேனுவல் இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததை தான் லேப்டாப்பு குட்டியாக இருக்குது. அதை வந்து ஒரு பேப்பரில் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. சரி பார்ப்போம். அழகாக அந்த பேப்பரை அப்படியே பிரிக்கிறோம். அப்படியே பிரித்தா அப்படியே பொத பொதன்னு வருது. அப்படியே தொட்டு பார்க்கவே என்ன செய்யுதுன்னா சூப்பராக இருக்குது. இதை அப்படியே அழகாக எடுத்தோம்னா இந்த ஹாய் வந்துருச்சு. MacBook Pro அமேசானில் வாங்கியிருந்தான். சாரி, இதை பாருங்கள்.
ஓப்பன் பண்ணி காமிங்க.
இதுதான் ஃப்ரண்ட்டு, இதுதான் பேக்கு. முன்பக்கம் பின்பக்கம் அழகாக இருக்குது. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே சி டைப் தான் பெ பெரும்பாலும். ஒரு சைடு, இன்னொரு side H D M I cable, S D card போடுறது இருக்குது. இன்னும் ஒரு சைடு சிடி டிரைவ்லாம் கிடையாது.
சிடி டிரைவ்லாம் இருக்கா?
அழகாக சின்னமாக இருக்குது.
ஓ, எவ்வளோ வெயிட்டு?
இதான் இது ஒரு ஒன்றே கால் கிலோ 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 இதான் இந்த லே லேப்டாப் முழுசாக திறந்துட்டான். சூப்பராக இருக்குது. இதுலேயும் ஒரு இது மாதிரி போட்டு கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. சரி, இதுதான் இந்த இனிய அன்பாக்சிங். நீயும் பார்க்குறியா சுந்தரி?
வேணாம் வேணாம், நான் அப்புறம் பார்க்குறேன்.
சரி, ஓகே.
ஆ.
இதோட நம்ம இந்த அன்பாக்சிங்கை எண்ட் பண்ணிக்கலாம்.